பூமியில் 3 பங்கு தண்ணீர் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் தண்ணீர் பஞ்சம் தலை விரித்து ஆடுகிறது. இதற்கு தண்ணீர் ரணம் என்பார்கள் நம் முன்னோர்கள். அது தொடராமல் இருக்க நாம் சில விஷயங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும். நிலத்தடி நீரும் மிக மிக ஆழத்தில் போய்விட்டது. சென்னையில் ஏரிகள் வறண்டு விட்டது. மக்கள் நீருக்காக அலைகிறார்கள். இந்நிலையில் நாம் கவனமாக நீரை செலவு செய்ய வேண்டும். குழாயை திறந்துவிட்டு ஒழுக செய்து பல் தேய்ப்பதை நிறுத்துங்கள். வெயில் காலத்தில் அடிக்கடி குளிக்கிறேன்னு தண்ணீரை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீரை பியூரிஃபைர் பண்ணும் போது வெளியேறும் நீரை கூட பிடிச்சு வையுங்க. அது அடுப்பு மேடை கழுவுவது, பாத்திரம் கழுவுவது போன்றவற்றுக்கு பயன்படுத்தலாம். வீடுகளில் மரம், செடி, கொடி வளர்க்க இயலாதவர்கள் கூட வீட்டில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை சாக்கடையில் கலந்து வீணாக்குவதை விட வீட்டின் அருகில் கழிவு நீர் குழிகள் அமைத்து அதனுள் விடலாம். அதாவது 7-8 கிணற்று உரைகளை கொண்டு சிறு கிணறு போல அமைத்து அதனுள் விட்டால் பெரும்பான்மையான நீரை நிலம் உறிஞ்சிவிடும். ஆண்டிற்கு ஒரு முறை அடியில் படிந்த கசடுகளை அகற்றிவிட்டால் தண்ணீர் தொடர்ந்து தடையின்றி பூமிக்குள் செல்லும். இதன் மூலம் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். துணி அலசிய நீரை கீழே ஊத்தாம பக்கெட்ல பிடிச்சு வச்சு பாத்ரூமுக்கு பயன்படுத்தலாம். சோப்பு கலக்காத தண்ணீரை தோட்ட செடி, தொட்டி செடி இவைகளுக்கு பயன்படுத்தலாம். டம்ளரில் நீர் எடுத்தால் அதில் மிச்சமாகும் நீர், குழந்தைகள் ஸ்கூலுக்கு கொண்டு போகும் வாட்டர் பாட்டில்களில் மிச்சமாகும் நீர், இவைகளை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைத்தால் காய்கறிகள் கழுவுவதற்கு யூஸ் பண்ணலாம். வேற ஏதாவது ஒன்றுக்கும் இந்த நீர் நிச்சயம் பயன்படும். பைக், கார் மற்றும் வீடாவே இருந்தாலும் துணி வச்சு துடைங்க, கழுவி விட வேண்டாம். குழந்தைகள் குழாய்களை திறந்து விளையாட அனுமதிக்காதீங்க. குழந்தைங்க அவங்களா குளிக்கிறேன்னு சொல்லி நிறைய தண்ணீரை வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க பக்கத்துல இருந்து தண்ணீரின் தேவை பற்றியும் சிக்கனத்தின் முக்கியத்துவம் பற்றியும் சொல்லி கொடுங்க. உங்க வீட்டுல ஏசி இருந்தா அதுல இருந்து சொட்டுற நீரை பக்கெட்ல பிடிச்சு வைங்க. இத பூச்செடிகளுக்கு பயன்படுத்தலாம். பால்கனி இருந்தா பூச்செடிகள் வளருங்க. திருமணம் போன்ற விழாக்கள்ல பாட்டில்கள்ல தண்ணீரை வச்சு வேஸ்ட் பண்ணாம பழைய முறையான டம்ளர்ல ஊத்தி தேவையான தண்ணீரை பயன்படுத்தலாம். உங்க வீட்டு மொட்டை மாடியை அடிக்கடி சுத்தம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா மழை வரும் போது அந்த நீரையும் சேமிச்சு வச்சுக்கலாம். இந்த மழை நீரில துணி துவைச்சா துணிகள் புதுசு மாதிரி இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பும் இருக்கு. இந்த மழை நீரை ஒரு அண்டால சேமிச்சு வச்சுட்டு ஒரு இரும்பு கம்பிய நல்லா காய வச்சு அந்த அண்டாவில் இருக்கும் மழை நீரில போட்டு எடுத்தா 6 மாதம் வரை கூட அதை குடிக்கவும் சமைக்கவும் பயன்படுத்தலாம். முற்றிலும் நீர் இல்லை அப்படின்ற சூழ்நிலை வந்தாதான் நம் மக்கள் சிக்கனத்தை பற்றி யோசிக்கவும் பின்பற்றவும் செய்வாங்க. அதனால தண்ணீர் பற்றாக்குறை பற்றியும் அதன் சிக்கனத்தின் அவசியம் பற்றியும் நம் நாட்டின் அரசாங்கம் தான் பெரிய அளவில் விளம்பரம் செய்யணும். மக்களுக்கு விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும். நாட்டு நல பணி திட்டத்தின் மூலம் மாணவர்களை அழைத்து சென்று நகருக்குள் இருக்கும் ஏரி குளங்களை சுத்தம் செய்ய வேண்டும்.
தயவு செய்து தண்ணீரை வீணாக்காதீர்கள். தண்ணீர் வாழ்வின் அமிர்தம். இந்த வீடியோவை வெறும் வீடியோவா பார்க்காம உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குமான ஒரு வாழ்வாதார பதிவா பாருங்க.